பக்தர்கள் இப்போது பஞ்ச துவாரகையில் முக்கியமான துவாரகையான ஸ்ரீநாத் துவாரகைக்கு செல்கின்றனர். இந்த Srinath Dwarka ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ளது. இந்த ஆலயத்தின் கருவறையில் பகவான் கிருஷ்ணர் கோவர்த்தனகிரி மலையை தாங்கிய வண்ணம் பக்தர்களுக்கு காட்சியளித்த வண்ணம் இன்றும் இருக்கின்றார். இத்தகைய அற்புதமான விக்கிரகம் மதுராவில் வழிபட்டு வரும்பொழுது அங்கு ஏராளமான இந்து பக்தர்களும் இஸ்லாம் பக்தர்களும் வழிபட்டு பேரானந்தம் அடைந்தார்கள். உதாரணமாக முகலாய அரசியான தாஜ் பேகம் பரம பக்தியாவாள். அதோடு பல இஸ்லாமியர் பக்தர்களும் அந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு பேரானந்தம் அடைகின்றனர். உதாரணத்திற்கு தான்சன், பீர்பால், தோடார்மால் என்று பல இஸ்லாம் பக்தர்களை பகவான் கவர்ந்த வண்ணம் இருக்கின்றார். இத்தகைய அற்புதமும் அதிசயம் நிறைந்த விக்கிரகம்தான் இன்று ராஜஸ்தானில் உள்ள பானஸ் நதி அருகிலுள்ள சின்காட் என்ற கிராமத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்த வண்ணம் பகவான் இருந்து கொண்டிருக்கின்றார். இத்தகைய அற்புதமான ஆலயத்தை ராஜ் சிம்மன் என்ற மன்னனால் கட்டப்பட்டதாகும். இத்தகைய ஆலயத்தை தோற்றுவித்தவர் வல்லபாச்சாரியார் ஆவார். இங்கு புஷ்டி சம்பிரதாய பிரகாரம் பூஜைகளும் வழிபாடுகளும் நடந்த வண்ணம் இருக்கின்றன. மேற்கண்ட ஆலயத்தின் உள்ளே எண்ணற்ற சிறிய சிறிய ஆலயங்கள் காட்சியளித்த வண்ணம் இன்றும் இருக்கின்றன. இத்தகைய அதிசயமும் அற்புதமும் நிறைந்த Srinath Dwarka ஆலயத்தை தரிசிக்கலாம் வாருங்கள்.
द्वारकानाथ द्वारकानाथ द्वारकानाथ। नगर में कान्हा आयो, यशोदा के घर आयो, अजब सी बंसी बजायो, हो सबसे बड़ा है तेरा नाम, तेरा नाम द्वारकानाथ द्वारकानाथ द्वारकानाथ। द्वारकानाथ द्वारकानाथ द्वारकानाथ। नगर में कान्हा आयो, यशोदा के।
மேற்கொண்ட Srinath Dwarka ஆலயத்தில் பல ஆண்டுகளாக பல மகான்கள் வழிபட்டு பயனடைந்த வண்ணம் இருக்கின்றன. இத்தகைய ஆலயத்திற்கு நாம் செல்ல வேண்டுமென்றால் முதலில் ராஜஸ்தான் செல்ல வேண்டும். ராஜஸ்தானில் உதயப்பூர், உதயப்பூரிலிருந்து சின்காட் என்ற இடத்தை கேட்டு அறிந்து பல பக்தர்கள் பல ஆண்டுகளாக ஸ்ரீநாத் ஆலயத்திலுள்ள பகவானை தரிசனம் பெற்று பயன்பெற்று இன்றும் இருக்கின்றனர். ஆதலால் இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது பல அதிசயங்களும் பல அற்புதங்களும் நிறைந்த பஞ்ச துவாரகைக்கு சென்று அங்கு துவாரகதீஷ் நாதனை தரிசிப்பதன் மூலம் அவருடைய ஆசீர்வாதத்தால் என்றும் எப்போதும் அமைதி, ஆனந்தம், ஆரோக்கியம் பெற்று வளமோடு வாழ அந்த துவாரகதீஷ் பெருமாளை பிரார்த்தனை செய்து நான் நிறைவு செய்கின்றேன். ஓம் ஷா தேஷா தேசாந்தி. ஹரி ஓம் தர்ஷத். ஸ்ரீராமகிருஷ்ணார்ப்பணமஸ்து.